Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி பார்க்க போற காணொலி அம்பானி வீட்டு கல்யாணத்தில் ரஜினி அவர்கள் ஆடிய நடனம். அது குறித்து நேற்றைக்கு முன்தினம் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலிக்கு நண்பர்கள் கொடுத்த அமோக வரவேற்புக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த காணொலி நண்பர்கள் யாராவது பார்க்கணும்னா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. கல்யாணத்துல டான்ஸ் ஆனது ஒரு குத்தமா ஐயா? வட மாநிலங்கள் பக்கம் திருமணம் நடக்கும் பொழுது எல்லாருமே ஆடி பாடி சந்தோஷமா டான்ஸ் ஆடுறது சகஜம்தான். அதே போல ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் ஆடினாரு, இதெல்லாம் ஒரு பெரிய குத்தமாயா அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? குற்றம் என்று யாரும் சொல்லவே இல்லைங்களே. மிகப்பெரிய பணக்காரராக இருக்கும் கோடீஸ்வரர் வீட்டு கல்யாணத்தில் கலந்து கொண்டு ரஜினிகாந்த் அவர்கள் நடனம் ஆடுவதை போல என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ரசிகர்களே அப்படின்னு சொல்ற ரசிகர்கள் வீட்டு கல்யாணத்துல என்றைக்காவது வீட்டுல போய் கலந்து கொண்டிருக்காரா? இல்ல கலந்து போய் டான்ஸ் ஆடி இருக்காரா? இல்ல இல்லைங்களா? ஆனா பாருங்க, சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல போயிட்டு இதை போல ஏன்பா இவர் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாருன்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்குற வகையில டான்ஸ் எங்க ஆடணும்? அப்ப எங்கேயோ ஏதோ கான்ட்ராக்ட் தானே. திருமணம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாளிலிருந்து திருமணம் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நீங்க வந்தே தீரணும் அப்படின்ற ஒரு கட்டாய கான்ட்ராக்ட் எங்கிருந்தோ போட்ட மாதிரி தானே இருக்குது. இல்லைங்க, அப்படிலாம் கிடையாதுன்னா இப்போ மதியாதார் வாசலை மிதியாதேன்னு சொல்லி பெரியவங்கலாம் சொல்லியிருக்காங்க. அதை போல நீங்க ஒன்றும் கிடையாதுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் டான்ஸ் ஆடுற அந்த காட்சியை பாருங்க. இதே பாருங்க, ஹிந்தி ஆக்டர் ரன்வீர் சிங் அவர்கள் ஆடுற டான்ஸ் காட்சியை பாருங்க. அவர் ஆடுற டான்ஸை பாருங்க. அந்த திருமணத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா ஃபோக்கஸ் பண்ணி வேடிக்கை பார்த்துனுக்குறாங்க. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் ஆடுற ஆட்டத்தை அதை போல பார்க்குற மாதிரி தெரியலீங்களேங்க. ஏன்பா இவர் ஆடுறாருன்னு தான் பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி தான் பாருங்க, வடமாநில பக்கம் இருக்கிற மிக பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாத்துலயுமே பாருங்க, இந்த அம்பானி வீட்டு கல்யாணம் சம்பந்தமான வீடியோ பதிவிட்ட அந்த வீடியோக்கள்ல அதிகப்படியாக இந்திய ஆக்டர்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் ஆடிய அந்த நடன காட்சியை கூட பாருங்க, பெரிய பெரிய மீடியாக்கள்லாம் எங்கேயுமே வடமாநில பக்கம் பதிவு பண்ணல. ஸோ நமக்கு எங்க மரியாதை கொடுக்குறாங்களோ, மதிச்சு நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடினா அவங்களுக்காக டான்ஸ் ஆடினா கூட பரவாயில்ல. ஆனா பாருங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாம இந்த சுயநலம் இருக்கு இல்லைங்களா, அந்த சுயநலம், இந்த ரஜினிகாந்த் அவர்களின் சுயநலத்தை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அம்பானி வீட்டு கல்யாணத்துல பதிவு பண்ண அந்த காணொலியோட தொடர்ச்சியே ஒரு பாகத்தோட முடியாதுங்க, 2-3 பாகம் பதிவில்லான்னு முடிவு பண்ணிருக்கோம். அந்த காணொலியோட தொடர்ச்சியாக பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சம்பவங்கள், ஒரு சில சம்பவங்கள் நண்பர்கள் ஏற்கனவே பார்த்ததா இருக்கலாம், நம்மளே பதிவு செய்ததாக இருக்கலாம். இருந்தாலும் பாருங்க, அந்த காணொலியோட தொடர்ச்சியாக ரெண்டாம் பாகம் ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களே என்ன மாதிரி ரசிகர்களை குறித்து சொன்னாங்கன்றத ஒட்டுமொத்தமா பாருங்க. சந்திராயன் 3 பத்தி தெரியாது, மணிப்பூர் மாநில பிரச்சனையா தெரியாது, காவிரி நீர் பிரச்சனையை பத்தி தெரியாது, 2024 நாடாளுமன்ற தேர்தலுங்க சாரி சார், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை போயினுக்குது, அரசியல் வேண்டாம் சார், சார் அயோத்தியா ராமர் கோயில் 500 வருஷ வரலாறு சாத்தியமா இருக்கு, இன்னைக்கு நான் போயினுக்கிறேன். இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்குன்னு சும்மா கிடையாதுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன பச்சை பொய்யை குறித்து ஆதாரபூர்வமான காணொலியோட சேர்த்து மிக முக்கியமான நம்ம ஜி எப்படி ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த காணொலிக்குள்ள எப்படி கனெக்ட் ஆகுதுன்ட்டு ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம்.
சூப்பர் ஸ்டார் வேண்டாம், அது பழைய பட்டம் ஆயிடுச்சு, தூக்கி வெளியே போடுங்க. கழுகு, தனக்கு தானே சூட்டிக் கொண்ட கழுகு என்கின்ற பட்டத்தை தாங்கிக் கொண்டிருக்கும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் ஒரு சுயநலவாதி. நாங்க சொல்லலுங்க, ரஜினிகாந்துக்கு மிக நெருக்கமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க சொல்றாங்க பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சுயநலவாதி. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய மனைவியும் சேர்த்து சுயநலவாதின்னு சொல்லி. அதனால பாருங்க, இந்த காணொலிகளை போவதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லோருக்கும் ஒரு பணிவான அன்பான ஒரு சின்ன வேண்டுகோள். யாராவது ரஜினிகாந்த் வெறியர்கள், அதாவது ரசிகர்கள் என்பது வேற, ரஜினிகாந்த் அவர்கள் படத்தை பார்ப்பவர்கள் என்பது வேற, ரஜினி வெறியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாராவது நம்ம காணொலியை பார்க்கிற நண்பர்கள் இருந்தாங்கன்னா ஓகேங்க, நான் நியாயமாகத்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா பாருங்க. இல்ல இல்லைங்க, நான் ரஜினிகாந்த் வெறியன் என்பதை தாண்டி சட்டையை கிஷ்டு ரோடு ரோடா சுத்துற அந்த மாதிரி ரகத்தை சேர்ந்த யாராவது நண்பர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா சேனலை மாத்திட்டு தயவு செய்து வேற ப்ரோக்ராம் பார்த்துக்கோங்க, தப்பு கிடையாது. 500 வருட வரலாறு எதுங்க? ராமர் கோயில் அயோத்தியில் திறக்கப்பட்ட அந்த கோவில் விழா என்பது இன்று நேற்றல்ல, 5-10 வருஷம் கிடையாது, 500 வருட வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களால் சாத்தியமாகப்பட்டது. அந்த சாத்தியமான அந்த விஷயத்துக்காக நான் போயின்னு இருக்கேன்.
ஒரு 500 ஆண்டுகளா வந்து நடந்து வந்த பிரச்சனை இது. அதுக்கு ஒரு தீர்வு அது சுப்ரீம் கோர்ட்டே ரொம்ப தீர்வு முடிவு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. இந்த நாள் வந்து வரலாற்று வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
அவர் போய் அங்க ரீச் ஆகி அவர் என்ன கேட்டாரு, அங்க என்ன தரம் மறுத்தாங்க, மறுத்துட்டு இங்க வந்து எப்படி பந்தா காட்டினாரு அப்படின்ற ஒரு காணொலி எல்லாம் பின்னாடி வருத்தம். ஆனா பாருங்க, அந்த 500 வருட வரலாறு அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா, சந்திராயன் 3 சந்திராயன் 3ன்னு ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. அந்த ப்ராஜெக்ட் பறக்க விட்ட அந்த நிகழ்வை குறித்து கழுகு ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க பிரஸ்ல.
எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வந்து
தெரில, நான் இப்பதான் வந்தேன். எப்படிங்க நம்ம உலகத்தை விட்டு வெளியே எங்கேயாவது இருந்தாரா? அட மார்ஸ்லயே இருந்தா கூட எட்டி பார்த்தா கூட பறக்க விட்ட சந்திராயன் கொஞ்சம் பக்கத்தில் தெரிஞ்சிருக்குமே. ஆனா பாருங்க, பறக்க விட்ட அந்த சந்திராயன் 3 குறித்து ஒவ்வொரு இந்தியர்களும் பெருமைப்பட வேண்டிய அந்த நிகழ்வை குறித்து இப்ப நம்ம வாழ்ந்துருக்கிற இந்த நாட்கள்ல பறக்க விட்ட அந்த சம்பவத்தை குறித்து கேட்டா
எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலைங்க அப்படின்னு வந்து.
வெளிநாடுகளுக்கு எங்கேயும் சுற்றுப்பயணம் போயிட்டு திரும்பி வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்டேட் யூபி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற யோகியர் காலில் போய் விழுந்துட்டு வந்தார் இல்லைங்களா? அப்ப அந்த சமயத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் சந்திராயன் 3 குறித்து தெரியாது. ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, உனக்கு ஜோடா மாத்திரம் வாங்க தெரியுமான்னு ஜீன்ஸ் படத்துல ராதிகா கேட்ட மாதிரியே எதை குறித்து கேட்டாலும் தெரியாது. ஷூட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக போகும்போது ஏர்போர்ட்ல பிரஸ் மீட்ல பேசுற சமயத்துல இந்த சினிமாவை குறித்து கேட்டா பேசிட்டே இருப்பாரு.
பட பூஜை இல்லை, பட ஷூட்டிங்.
பட ஷூட்டிங் இப்ப
நாளைக்கு. ஆமா.
இப்ப பாருங்க, டக்குன்ட்டு மணிப்பூர் மாநிலத்தை குறித்து ஏதாவது கேட்டா தெரியாது, டக்குன்னு ஓடிடுவாரு. காவிரி நீர் பிரச்சனை ஏதாவது கேட்டா ஓடியே போயிடுவார், நிக்கவே மாட்டாரு.
Sir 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 சார், சார், தமிழகத்தை பொறுத்த வரையும் சார், கர்நாடகா மேட்டர்ல சார், கர்நாடகால தண்ணி தர மாட்டாங்க தமிழகத்திற்கு sir. Sir, thank you, thank you.
2024 நாடாளுமன்ற தேர்தலை குறித்து ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சாரி,
அரசியல் நான் பேச வரல. நன்றி.
அப்ப அரசியல் தெரியாது, அரசியல் வேண்டாம், அரசியல் பேச மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கடந்த 30 ஆண்டு காலமாக சினிமால எல்லா அரசியலையும் ஒட்டுமொத்தமா கரைச்சி குடிச்ச அரசியல் மேதாவி மாதிரி எதற்காக திரைப்படங்கள்ல அரசியல் விளம்பரம் தேடிந்தாருங்க?
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இங்கேருந்து பிரஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமா கூட்டிட்டு போயிட்டு லைவா அங்க எதுக்காக அயோக்கியநாத், ஓ சாரி, யோகியர் காலில் போய் விழுந்தாருங்க. எதுக்கு காலில் விழுந்தார்னு சொல்லி அன்னைக்கு வந்து கேட்ட கேள்விக்கு ஆன்மீகம்னு சொல்லி எஸ்கேப் ஆனார் இல்லைங்களா? ஆனா பாருங்க, இன்னைக்கு தான் தெரியுது அவர் எதனால காலில் விழுந்தார்னு சொல்லி. அயோத்தியால ராமர் டெம்பிள் திறப்பதற்கு கொஞ்ச நாட்கள் இருப்பதற்கு முன்னாலேயே போயிட்டு எதுக்காக காலில் விழுந்தாருன்னு சொன்னா, அதாவது அந்த ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்துல மக்களுக்கு வந்து அன்னைக்கு திறப்பு விழா சமயத்துல வந்து பக்தர்களுக்கு மக்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. மிக முக்கியமான ஒரு 8000 விஐபிஸ்க்கு மட்டும்தான் அனுமதி. அந்த 8000 பேர்களுக்கு அழைப்பு விடுத்தாங்க இல்லைங்களா? அதில் பாருங்க, அந்த 8000 பேர்ல ரஜினிகாந்த் அவர்களும் ஒருத்தர். ஸோ என்ன மறந்துடாதீங்க, அந்த 8000 விஐபிக்கு அழைப்புகள் விடுக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நான் அந்த 8000 பேர்ல என்னையும் ஒருத்தரா ஞாபகமா சேர்த்துக்கங்க அப்படின்ற ஒரு பட்டியலை லிஸ்டில் ஒரு பேரை சேர்க்கறதுக்காக தான் போய் காலில் விழுந்தாங்களான்ட்டு இப்போதான் விளங்குது. அதை நாங்கள் சொல்லலைங்க, ரஜினிகாந்த் அவர்களே சொன்னார். அயோத்தியா டெம்பிள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெளியே வந்த சமயத்தில் பிரஸ்ல கேட்கும்போது இந்த கூட்டத்தில் வந்து நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன்.
बहुत बढ़िया, बहुत बढ़िया। देखा मैंने, डेफिनेटली डेफिनेटली हर साल आऊंगा। Thank you so much.
அங்கே வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட 8000 பேர்ல நானும் ஒருத்தனாக இருக்கிறதுல ரொம்ப பாக்கியமாக கருதுகிறேன்னு சொன்னார் இல்லைங்களா? இங்கே பாருங்க, சென்னை ஏர்போர்ட்ல வந்து ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்தில் முதல் முதல்ல பார்த்த முதல் 150 பேர்ல நானும் ஒருத்தன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா பாக்கியமா இருக்கு.
ராமர் கோயில் திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு 150-200 பேர்ல நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
அப்ப அந்த ராமர் கோயிலை திறக்கும் போது அங்கு நிறைந்திருந்த 8000 விஐபிகள் மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதிலும் முதல் முதல்ல கோயிலை திறக்கும் போது முதல்ல பார்த்த 150 பேர்ல பாக்கியமானவர்கள் அப்படின்னு சொல்லும் போது, அப்ப அந்த 8000 பேர் ஆகட்டும், முதல்ல பார்த்த 150 பேர்களை தவிர பாக்கி எல்லாரும் யாருங்க?
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
ஆமாங்க, அவர் தாங்க சொன்னாரு, 8000 பேர்ல ஆசீர்வதிக்கப்பட்ட நானும் ஒருத்தன், முதல்ல பார்த்த 150 பேர்ல நானும் ஒருத்தன் சொல்லும்போது ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன்னு சொல்லும்போது, அப்ப பாக்கி ஆளுங்கெல்லாம் யாரு அந்த 8000 பேர் தவிர?
புறம்போக்கா பொறுக்கியா
அப்ப நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன கன்வே பண்றாருங்க? ராமர் கோவிலுக்கு போறவங்க மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ராமர் கோவிலுக்கு போகாதவர்கள், போக மாட்டேன்னு சொல்பவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படாதவர்கள், ஆசீர்வாதம் அவங்களுக்குலாம் கிடைக்காதுன்னு கன்வே பண்றாரா? அப்ப இந்து மதத்தோட பிரதான கடவுளாக ராமரை மாற்றுவதற்கு முயற்சி பண்ற கூட்டத்துல இவரும் ஒருத்தராகத்தான் இருக்காரு. ராமர் கோவிலுக்கு சென்றதால ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ராமர் கோவிலுக்கு போகாதவர்கள், போக மாட்டேன்னு சொல்றவங்க எல்லாருமே ஆசீர்வாதமே அவங்களுக்கு கிடைக்காது, ஆசீர்வதிக்கப்படாதவர்கள் அப்படின்னு என்னத்தை கன்வே பண்றாருங்க அவரு? சரி, ஆசீர்வதிக்கப்பட்டவன் ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லைங்களா? இப்போ போன அந்த சமயத்தில் அங்கே ஏதோ சீட்டு பஞ்சாயத்து, இந்த விஐபிஸ்க்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த சீட்டெல்லாம் பாருங்க, நம்பர்ஸ் இருக்கும். இந்த நம்பர்ல அவரை உட்கார வைக்கணும், அந்த நம்பர்ல இவரை உட்கார வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் படி ரஜினிகாந்துக்கு ஒரு நம்பர் சீட்டு ஒதுக்குறாங்க. அப்படி ஆர்டர் படி ரஜினிகாந்தை உட்கார வைக்கும் போது பக்கத்துல 2 சீட்டு இருக்கு. அந்த 2 சீட்ல வந்து என் கூட 2 பேர் வந்திருக்காங்க, நான் உட்கார வைக்கிறமான்னு கேட்கறாரு. இல்ல இல்லைங்க, ஆல்ரெடி வந்து இது புக்குடு, அவங்க உங்க கூட வந்தவங்களுக்கு வந்து வேற இடத்துல சீட்டு அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா வந்து அங்க சீட்டு பஞ்சாயத்து போயிருந்ததே, இதெல்லாம் உண்மையாங்க அப்படின்னு இவர்கிட்ட சென்னை ஏர்போர்ட்ல கேட்கும்போது, இல்லை இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, அப்படிலாம் நடக்கல.
அது முன்னிருந்து கேட்டதா ஒரு வீடியோ ஒன்று பரவ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்திலேயே, அதுவும் அந்த ராமர் கோவில் திறப்பு விழா சமயத்துல 3 அடுக்கு பாதுகாப்புகள், 10,000 செக்யூரிட்டிஸ் மட்டும் கிடையாதுங்க, 10,000 ட்ரோன் கேமராஸ் இருக்கு. அதுவும் ஆன்டி ட்ரோன் கேமராஸும் இருக்கு. வேற யாராவது அன்ஆத்தரைஸ்டு ட்ரோன்ஸ் எல்லாம் பறந்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஆன்டி ட்ரோன்ஸ் எல்லாம் கூட பறந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி 10,000 கேமராஸ் இருக்கிற அந்த இடத்துலயே நடந்த சம்பவத்தை நடக்கலைன்னு எப்படி மாற்றி சொல்றாரு பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்போ இது யாருங்க? ரஜினிகாந்த் அவர்களுக்கு பதில் டூப்பா போன வேற யாராதா? அவரை உட்கார வைக்கிறாங்க. அந்த ஆர்கனைசர் கிட்ட அவர் கேட்கிறாரு, என் கூட 2 பேர் வந்திருக்காங்க, அங்கே நிற்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீட்டில் உட்கார வச்சுக்கிறேன்ட்டு. இல்லை இல்லைங்க, இந்த சீட்டு வந்து ஆல்ரெடி ஆர்டர்டு, வேற 2 பேர் வருவாங்க, அவங்க 2 பேருக்கு வேற சீட்டை அரேஞ்ச் பண்றோம், நீங்க இந்த சீட்டில் உட்காருங்கன்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு போறாங்க. ஆனா இங்க வந்து பாருங்க, ஒரு பெரிய மனுஷங்க இந்த அளவுக்கா பட்ட பகல பச்சை போய் பேசுவாங்க, அந்த மாதிரி ஒரு சீட்டு பஞ்சாயத்தான் நடக்கவில்லைன்னு சொல்லி.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இந்த இடத்துல ரஜினி சப்போர்ட்டர்ஸ் யாராவது கேட்கலாம், ஆமாங்க சீட்டு பஞ்சாயத்து இருந்ததுங்க, ரஜினிகாந்த் அவர்கள் பேசி தீர்த்து அவங்க ஃபேமிலியை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கலாம் இல்லையான்னு கேட்கலாம். அதுக்கும் பாருங்க விஞ்ஞான ஆதாரங்குது. அங்க பாத்தீங்களா, ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்துல என் ஃபேமிலியை உட்கார வைக்கட்டுமான்னு கேட்டாரு, அதெல்லாம் முடியாதுங்க, ஆல்ரெடி இது ஆர்டர்டு அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த ஆர்டர் வேற யாரும் கிடையாது, சச்சின் தெண்டுல்கர். சச்சின் தெண்டுல்கர் அவர்கள் தான் ரஜினிகாந்த் அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து நிற்காரு. ஸோ அப்போ அவரு அவங்க ஃபேமிலிக்காக கேட்ட அந்த 2 சீட்டு ஒதுக்கவில்லை, கொடுக்கவில்லை. 3 பேரும் ஒன்னா வந்தாங்க, ரஜினிகாந்த் மற்றும் அவருடைய சகோதரர் சத்யநாராயணன் மற்றும் அவருடைய மனைவி. ஆனால் தனியாக இவரை மட்டும் உட்கார வைத்து விட்டு அவங்க கூட வந்த 2 பேரை தனியாக உட்கார வச்சிருக்காங்க. இங்க வந்து என்ன சொல்றாரு, அப்படிலாம் எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு. ஏன் நடக்கலைன்னு சொன்னா பந்தா காட்டுறதுக்காக.
8000 விஐபியில் நானும் ஒருத்தன் தான் அப்படின்னு பந்தா காட்டுறதுக்காக போனார் இல்லைங்களா? ஆனால் பாருங்க, அது அமிதாப் பச்சன் இருக்கட்டும், அமிதாப் பச்சனோட மகன் அபிஷேக் பச்சனாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முகேஷ் அம்பானி அவருடைய மனைவி மற்றும் அவருடைய ஃபேமிலி எல்லாம் மொத்தமாக தான் வந்தாங்க. எல்லாரையும் அழகா ஆடுறா அவங்க பக்கத்தே தான் உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இப்படி அமிதாப் பச்சன்லேருந்து முகேஷ் அம்பானி வரைக்கும் எல்லாருமே மொத்தமாக வந்தாங்க. மொத்த பேரும் ஒன்றா ஒரே ரோல உட்காந்துக்கிறாங்க. நம்மளை மட்டும் தனித்தனியாக பிரித்து தனித்தனியாக உட்கார வச்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா நம்ம கௌரவம் என்ன வருதுங்க? நம்ம ஏற்கனவே கழுகு, இங்கேருந்து பறந்து போய் அங்கே 8000 விஐபியில் ஒருத்தராக காட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம போய் உட்கார்ந்தோம். ஆனால் உட்கார்ந்த இடத்துல நம்ம என்ன பண்ணாங்க? என்னப்பா 2 சீட்டு கொடுக்க மாட்டீங்களாப்பா? கொடுக்க முடியாதுங்க, ஆல்ரெடி இது வந்து புக்குடுங்க. சரி, என் கூட வந்த 2 பேரை எங்கேயாவது உட்கார வைங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க, நீங்கள் உட்காருங்க. நம்ம பவர்லாம் இங்கே தான். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விழாவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பத்தை கூப்பிட்டு இருந்தாங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னிருக்கையில் வந்து குடும்பத்தோடு அமர வைப்பாங்க. ஆனால் பாருங்க, தமிழ்நாட்டை தாண்டி போனால் இப்படி தான் பாருங்க, பிச்சு பிச்சு தனித்தனியாக உட்கார வைப்பாங்க. சரி விடுங்க, ஃபங்க்ஷனுக்கு போனார், தனியாக உட்காந்தாரு, பார்த்துட்டு வந்துட்டாரு. இப்போ அது என்ன 500 வருட வரலாறுங்க. ஒரு 100 வருடத்திற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை குறித்து பேசின டாக்குமெண்ட் ஏதாவது ரஜினிகாந்த் அவங்க கையில் வச்சுருக்காரா? இந்த கோயில் இடிக்கப்பட்ட சம்பவமாக இருக்கட்டும், இடிக்கப்பட்டதற்கு பிறகு இன்று உருவாகி இருக்கும் இந்த கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கு பின்னாடி இருப்பது ஏதோ ஒரு விதமான அரசியல். அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போட்டோம், பிரச்சனை கிடையாது. இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் சொல்ற இந்த 500 வருட வரலாறுக்கு கையில் ஏதாவது ஆதாரம் வச்சுருக்காரா? ஏன்னா Tughlaq, sorry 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 once again அதே டைனோசர். ஏன்னா புத்திசாலிங்க படிக்கிற பத்திரிகை இல்லைங்களா, அந்த பத்திரிகை பேரை நம்ம எப்போ சொன்னாலும் பாருங்க, எந்த ஜென்மத்தில் என்ன பிரச்சனையோ தெரியல, அந்த டைனோசர் வந்து டக்குன்னு வாய்க்குள்ள விழுந்துருது. நாங்கள் ஏதோ அந்த பத்திரிகை பேரை சொன்னதுக்காக துப்பணும்னு யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. துக்ளக் பத்திரிகையோட விழா சமயத்தில் அங்கே போயிட்டு ராமர் கழுத்தில் செருப்பு மாலை போட்டு ஊர்வலமாக பெரியார் எடுத்துட்டு போனாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டாரு.
சேலம்ல வந்து பெரியார் அவர்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதை அது வந்து உடை இல்லாம செருப்பு மாலை போட்டு ஒரு ஊர்வலம் போனாங்க. அது வேற பத்திரிகைகள் யாருமே அச்சடிக்கிற அந்த விஷயத்தை சொல்லலை. ஆனால் சோ சார் வந்து அந்த பத்திரிகை அட்டையிலேயே போட்டு கடுமையாக விமர்சித்தார். அப்ப மிகப்பெரிய வந்து கெட்ட பேர் வந்தது அப்ப வாழ்ந்துகிட்டு இருந்த திமுக அரசுக்கு.
அவர் பேசின அந்த விஷயம் பெருசாக வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டதுக்கு சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை கொடுக்குறாருங்க. அங்க பேசும்போது என்ன சொன்னாரு, இதை போல ஒரு சம்பவம் நடந்தது, பெரியார் பண்ணாரு, அதுக்கு என்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குன்னு சொன்னதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா சமீபத்தில் வந்த ஒரு ஆங்கில பத்திரிகையோட ஆதாரத்தை இதுதான் ஆதாரம்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அப்படி கொடுக்கிற அந்த ஆங்கில பத்திரிகை கீழவே வந்து பார்த்தீங்கன்னா முழுசா படிக்காம விட்டார் போதுக்கு, அந்த பத்திரிகையிலேயே போட்டிருக்கு, இந்த சம்பவம் குறித்து எழுதப்பட்ட இந்த ஆர்டிக்கல் அனைத்தும் அந்த சமயத்தில் இந்த சம்பவத்தை குறித்து துக்ளக் பத்திரிகையில் எழுதிய ஆதாரத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது.
அதை பார்க்க தவறிட்டார் பொழுது. அதை பார்க்காமே டக்கு டக்குன்னு அவசர அவசரமா ஏதோ ஒரு கையில் கிடைச்ச பத்திரிகை தான் ஆதாரம் சொல்லி கொடுத்துட்டாரு. இப்போ அந்த சமயத்தில் அந்த சம்பவத்தை குறித்து எழுதின அந்த துக்ளக் பத்திரிகையிலேயே எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் பார்க்கலங்க, சொல்ல கேள்விப்பட்டோம்னு சொல்லிட்டாங்க அவங்களே.
அது சோ ராமசாமியை வந்து சாட்சி சொல்றப்போ சுமார் ஒரு 5 மணி நேரம் நான் தான் அவர் குறுக்கு விசாரணை பண்ணினேன். குறுக்கு விசாரணையின் போது அவர் சொன்னது, நான் சம்பவத்தை நேரில் பார்த்ததே இல்லை, சம்பவம் எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியாது, ஜனசங்கத்தை சேர்ந்தவர்கள் எனக்கு இந்த சம்பவத்தை பற்றி எழுதியிருந்தார்கள், சொன்னார்கள், அவர்கள் சொன்னதை வைத்து தான் நான் அட்டைப்படம் போட்டேன், துக்ளக்கில் செய்தி வெளியிட்டிருந்தேன், இதை பற்றி எனக்கு தெரியாது, பெரியார் மீது செருப்பு வீசியது கண்டிக்கத்தக்கது, அதற்காக அவர்கள் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் அந்த நீதிமன்ற ஓபன் கோர்ட்டிலே அவர் சொன்னார். வழக்கினுடைய முடிவில் 7 சாட்சிகள் விசாரித்தார்கள். மொத்தம் எந்த சாட்சியுமே பெரியார் செருப்பால் அடித்தார் ராமர் படத்தை என்று சொல்லவில்லை. கோர்ட்டில் கூட அவங்க கேஸ் போட்டும் கூட சொல்ல, போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட இவங்களுக்கு செருப்பு மாலை போட்டாங்கன்னு சொல்ல, அப்பட்டமான பொய். அதுக்கப்புறம் நீதிபதி விசாரிச்சுட்டு இதுல வந்து வழக்கில் எதுவுமே சாரம் இல்லை, செருப்பால் அடின்னு சொல்லி யாரையும் தூண்டியதாகவோ அடித்ததாகவோ சாட்சி இல்லை, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணேன்னு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார்.
எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ ஞாபகப்படுத்தணும்னு சொன்னால், ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன அந்த சம்பவம் 1971 நடந்தது. கண்ணால பார்த்தா மாதிரியே நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க இல்லைங்களா, நான் கண்ணால பார்த்தனே சொல்லி.
என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல இந்துக்களோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலையை போட்டு சுத்த வச்ச ஊர்வலம் பண்ணின கும்பல். அதனால அவங்க கிட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
அந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்களும் கண்ணால பார்த்தா மாதிரியே ஒரு 52 வருடங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை குறித்த ஆதாரத்தை கேட்டாலே நம்ம கழுகு ரஜினி அவர்கள்கிட்ட இல்லையே, எப்படிங்க 500 வருட வரலாறு? ஏன்னா 52 வருஷங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவத்தை குறித்து பேசின விஷயத்தை குறித்து கேட்டால் ஆதாரம் இல்லைன்னுவாரு, சந்திராயன் 3 குறித்து கேட்டால் தெரியாதுன்னு சொல்லுவார், பக்கத்தில் நம்மளுக்கு பக்கத்தில் நடக்கிற சம்பவத்தை குறித்தே கேட்டாலே தெரியாதுன்னு சொல்றவர் 500 வருடங்களுக்கு முன்பாக தோண்டி எடுக்க போயிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, தோண்டி எடுத்து போனார் இல்லைங்களா? இப்போ முத்துன்னு ஒரு திரைப்படத்தில் அம்மா எங்கே போயிருக்காங்க? கோயிலுக்கு போயிருக்காங்க. எதுக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க? என்னங்க கோயிலுக்கு எதுக்குங்க போவாங்க? சாமி கும்பிட தான் போவாங்க. அப்போ இது யாரு? வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமியை பார்த்து கேட்பாரு. அப்போ இது யாரு? சாமியை வீட்டுக்குள்ளவே வச்சுக்கின்னு வெளியே தேடுறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? ஏன் இப்போ ராமரை வந்து அயோத்தியில் போய் பார்க்குறவங்க மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா? ராமர் எங்கேயுமே இல்லையா பக்கத்தில்? இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ராமருக்கு கோயிலே இல்லையா? இல்லை ராமரை இவர் பார்த்ததே கிடையாதா? பக்கத்திலேயே நம்ம வாழ தமிழ்நாட்டுக்குள்ளவே நிறைய ராமர் கோவிலில் போய் பார்க்காம, இல்லை வீட்டுக்குள்ள ராமரை வச்சு கும்பிடாம, வீட்டுக்குள்ளவே இருக்கிற ராமரை விட்டுட்டு எதுக்கு எங்கேயோ பறந்து போய் பார்த்து ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்காருங்க இவரு? ஊருக்கு உபதேசம் செய்யுமாம் பள்ளி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஊருக்கு வேஷம் சும்மா ஒரு டைலாக் அடிச்சு விட வேண்டியதான் கைத்தட்டல் வாங்கறதுக்காக படத்துல சாமியை உள்ளவே வச்சுன்னு வெளியே போய் தேடுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, நம்ம தேடிட்டு இங்க வந்து பாருங்க, சாமி வீட்டுக்குள்ள இருக்குது, வெளியே போய் தேடாதீங்கன்னு நான் ஸ்கிரீன்ல பேசுவேன். அதையும் பார்த்து கைத்தட்டி ரசிக்கிறதுக்கு தான் இருக்கவே இருக்காங்களே.
அப்ப ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சுயநலவாதின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, சொன்னோம் இல்லைங்களா? வேற யாரும் கிடையாதுங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா, நெய்பர்,
தலைவா இறைவா, தலைவா இறைவான்னு வருவாங்க. எங்களை மாதிரி இந்த 21 வீட்டு கஷ்டப்படுற மாதிரி ஒருத்தருமே கஷ்டம்.
அவங்க தான் சொன்னாங்க பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் சரி அவங்க மனைவியும் சரி சுயநலவாதின்னு சொல்லி. ஒவ்வொரு ரஜினியோட பர்த்டே சமயத்துல பாருங்க, அவருடைய பழைய ரசிகர்கள் விதவிதமா பாருங்க, அவர் நடித்த திரைப்படத்தோட வேஷம் போட்டுட்டு ரோட்ல ரஜினிகாந்த் இருக்கிற ரோடுக்கு முன்னாடி வந்து இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் நடந்து இருப்பாங்க. அந்த மதம் பாருங்க, கடந்து போன இந்த பொங்கல் தினம் அன்று ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட வாழ்த்து வாங்குவதற்காக வாழ்த்துவதற்காக இதே ரசிகர்கள் கூட்டம் போயிருக்காங்க. ரஜினிகாந்தோட பக்கத்து வீட்டில் இருக்கிற நெய்பர் பாருங்க வந்துட்டு ரசிகர்களை சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினிகாந்தோட ஸ்டாஃப் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எப்ப பார்த்தாலும் தலைவா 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 தலைவன் ஏன் ஏன் கத்தி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
தலைவா இறைவா,
இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற அந்த அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் ஏதோ ஒரு பர்சனல் சண்டைன்னு கூட வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் பாருங்க, அவங்க கேட்ட கேள்விலாம் பாருங்க நியாயமானது.
உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. அப்ப நான் பாக்குறேன். உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க.
அடுத்து ஒன்று சொன்னாங்க பாருங்க, இந்த சுயநலத்தில் அடங்கக்கூடியது. அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் நைட்டு 10 மணியா இருந்தாலும் பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேட்டை தந்து உள்ள அனுமதிச்சு பிரஸ் மீட் கொடுக்குறீங்கல்ல.
உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. தலைவர் வீட்டை பாக்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி 10 மணிக்கு.
கோச்சடையான் திரைப்படத்தில் இந்த கொடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்தில் கோடிக்கணக்கில் லதா ரஜினிகாந்த் அவர்கள் ஏதோ மோசம் பண்ணிட்டாங்க, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி இவங்க மீது வழக்கு இருக்கு. அந்த வழக்குல ரொம்ப சீரியஸா முத்தி போய் லதா ரஜினிகாந்த் அவர்கள் கண்டிஷன் பெயில வெளியே வந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். அப்படி அந்த கண்டிஷன் பெயில் வெளியே வந்த அந்த சமயத்துல தான் பாருங்க, அவசர அவசரமாக இந்த வழக்குக்கு பின்னாடிக்கிற உண்மையை உடைக்கிறோம்னு சொல்லி நைட்டு 10:30 மணிக்கு பிரஸ் மீட்டு கொடுத்தாங்க. அந்த பிரஸ் மீட்டை குறித்து தான் அந்த அம்மா கத்துனாங்க, உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நைட்டு 10, 10:30 மணி ஆனாலும் பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் உள்ள அனுமதிக்கிறீங்களா, கேட்டு தந்து விட்டு, இப்போ உங்க ரசிகர்கள் தானே உங்களை பார்க்க தானே வந்திருக்காங்க, தந்து விடுங்க கேட்டை.
இந்த மாதிரி கூட்டம் வந்து கூட்டம் போட்டு ப்ரே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்கேயோ கேட்ட குரல் அது ரஜினிகாந்த் திரைப்படம். ஆனால் பாருங்க, இந்த குரல் வேற குரல். இந்த வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த சமயத்தில் இந்த புரோட்டோகால் பேஸ்டு இந்த பாதுகாப்பெல்லாம் ஒவ்வொரு சமயத்தில் பண்றாங்கன்னு சொல்லி எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கன்னு சொல்லி இவர் பெரிய அளவில் பில்டப் பண்ணி விளம்பரம்லாம் பண்ணார். எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, என் வீட்டுக்கு முன்னாடி எப்போ பார்த்தாலும் என்னையே விட மாட்டாங்க, ரொம்ப கூட்டம் வருது அப்படின்னு சொல்லி. இப்போ எப்படிங்க ஜெயலலிதா அவர்களால் நமக்கு தொல்லை வருதுன்னு சொல்லும்போது இப்போ உங்களால் ஏன் அடுத்தவங்களுக்கு தொல்லை வருது?
கேட்டை திறந்து உள்ள விடுங்க. உங்க கேட்டை திறக்க கூடாது.
இவரை பார்ப்பதற்காக வருகின்ற இவருடைய ரசிகர்களுக்கே இது வரைக்கும் ஒருவேளை சோறு அவர் வீட்டில் உட்கார வச்சு போட்டது கிடையாது. வீட்டை முதல்ல திறந்து விட்டதே கிடையாது. பசின்னு வரவங்களுக்கு சோறு போடுறதுக்கு ரஜினிகாந்த் ஒன்றும் எம்ஜிஆர் அவர்களோ விஜயகாந்த் அவர்களோ கிடையாது.
உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க. அப்ப நான் பாக்குறேன்.
அப்ப ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப பெரிய சுயநலவாதி, அவர் ரசிகர்களுக்கே கதவை தந்து விடாம வெளியே தான் நிக்க வச்சு நிப்பாருன்னு அவரோட பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொன்னது உண்மைதானே?
இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னா எப்படிங்க? உள்ள போன மோடி அவர்களே பாருங்க, ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஒரு அளவுக்கு மேல பாருங்க போகக்கூடாதுன்னு சொல்லி அவரையே ஓரம் கட்டிட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது அரசியல் ரீதியாக எவ்வளவு விமர்சனம் நம்ம வச்சாலும், ஆனா பாருங்க பர்சனலா சொல்றோம், மனசார சொல்றோம், அந்த காட்சி, அந்த ஓரங்கட்டப்பட்ட அந்த காட்சியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே பாருங்க ரொம்ப பரிதாபமா ரொம்ப சோகமா இருந்ததுங்க.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க.
சேச்சே, உண்மையிலேயே பாருங்க எடிட்டர் சார், இந்த மாதிரி கிளிப்பிங்லாம் போட்டு வெறுப்பேத்தாதீங்க. நாங்கள் உண்மையிலேயே சீரியஸாக உண்மையிலேயே மனசார சொல்கிறோங்க, அந்த காட்சி ஓரங்கட்டப்பட்ட அந்த காட்சியை பார்க்கும் பொழுது யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஒருவித சோகம் பரிதாபம் ஏற்படும். ஒரு நாட்டோட பிரதமராக இருந்தாலும் கூட பாருங்க, அந்த விழாவோட நாயகனாக இருக்கிற பட்சத்தில் கூட ஒரு கட்டத்துக்கு மேல, ஒரு அளவுக்கு மேல, ஒரு இடத்துக்கு மேல, ஒரு எல்லைக்கு மேல அதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கூட்டம் எப்படி நைஸா நேக்கா அவரை தள்ளாங்க பார்த்தீங்களா ஓரமா. யோகி ஆதித்யநாத்தை கூட பக்கத்தில் வச்சுக்கிறாங்க, மோகன் பகவத்தை ரொம்ப நெருக்கமாக வச்சுக்கிறாங்க அந்த கூட்டம். ஆனா பாருங்க, நம்ம ஜி விழாவோட நாயகனான நம்ம ஜி பாருங்க எவ்வளவு அழகா சாமர்த்தியமாக ஓரங்கட்டப்படுகிறார். கோவில் திறப்பு விழாவுக்கு போன அந்த 8000 பேர்ல அந்த திறக்கிற சமயத்தில் முதல்ல பார்த்த 150 பேர்ல நானும் ஒருத்தர் நினைக்கும் போது நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவன், பாக்கியமாக இருக்கேன்னு சொல்ற இவர் உள்ள போன நம்ம ஜிகே பாருங்க ஒரு அளவுக்கு மேல போகக்கூடாதுன்னு சொல்லி அவரை ஓரம் கட்டிடுறாங்க. ஆனா பாருங்க, வெளியே இருந்து பார்த்த இவர் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவராம், வருஷா வருஷம் போவாராம். ஆனால் என்னதான் நீங்க திணிச்சாலும், ஊழ்ந்து ஊழ்ந்து கும்பிட்டாலும், ஊழ்ந்து ஊழ்ந்து ராமா ராமான்னு கத்தனாலும், இந்த ராமர் கோவில் என்கின்ற இந்த இடம் என்பது ஒரு குறிப்பிட்ட ராமானந்த பிரிவினருக்கு மட்டுமே சொந்தம்னு கட்டின அந்த ட்ரஸ்டியே சொல்றாரு. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்களையும், முக்கியமா மிக முக்கியமா சுயநலவாதி அப்படின்ற ஒரு புது பட்டத்தை பெற்ற, அவருக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற நெய்பராலேயே அந்த பட்டத்தை பெற்ற நம்ம ரஜினிகாந்த் அவர்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.